حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
எதுக்கு சொல்ல வந்தேன், மார்க்கம் என்ன சொல்லுதோ அதுல நமக்கு வாழ்வு. அதை நீ கோண கட்சி பேசிக்கிட்டு அப்படி போவேன், ஏன் இஷ்டத்துக்கு போவேன், ஏன் பெஞ்சாதி என்ன வேணாலும் செய்வேன், ஓ பெஞ்சாதி என்ன வேணாலும் செஞ்சா கியாமத்துல ஆற்காடு சோட்டான். ஓ பெஞ்சாதிக்கு ரப்பு யாரு, ஓ பெஞ்சாதி அல்ல. இப்ப சில பேர் அதனால ஏன் பெஞ்சாதி நான் பார்த்து தொழு வச்சா, நீ பார்த்து தொழு வச்சா, உன் பெஞ்சாதியை தொழுக வைக்காத குத்தத்துக்கு அவளே கியாமத்துக்கு சாட்சி சொல்லு. யாரை இன்னைக்கு காசு போட்டு சோறு போட்டு வளர்க்குறியோ அவன் கியாமத்துக்கு சொல்லுவான், யாருலாம் நான் எந்திரிச்சு ஃபஜருக்கு பள்ளியாசல் போனேன், எம்மா தான் என்ன தட்டி ஒரு கழிச்சு போ, இருட்டுல ஏண்டா போறேன், இருட்டுல ஏண்டா போறேன், பஸ் மதி செத்து போடுவேன், நீ போயிட்டா நான் என்னடா செய்வேன், எம்மா பரவாயில்லடா வீட்டுக்கு ஒரு ஆள் தொழுதா போதும், எம்மா தான் என்ன தொழு விடாம கெடுத்தாங்க ஆண்டவனு. அவன் தாயை காட்டி கொடுத்து அவளை நரகத்தை விட்டு இவன் சொர்க்கத்துக்கு போடுவான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைக்கு பாச காட்டுறது கியாமத்து இருக்கு. அன்பர்களே, அன்னாசு நயாம நபி அவர்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதர்களை இப்ப உறங்கி கொண்டிருக்கிறார். வயலா மாத்து இந்த பகு தூங்கணும், அதாவது மௌத்தா போனோம்னு முழிச்சுக்குவாங்க. இப்போ ஒரே ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாங்க. மௌத்தா போன உடனே விழிப்புவாங்க. ஏன்னா அந்த உலகம் கண்ணுக்கு காட்சி அளிக்கும் போது மனுஷன் கை செய்து போனோம், கையை பணஞ்சு ஆஹா என்ன வாழ்க்கை பாழாக்கிட்டோம் இப்ப தெரியாது. சரி போகட்டும், இந்த ராவை எப்படி கழிக்கணுங்க? ஒண்ணு அல்லாட்டு துவா நல்லா கேளுங்க. பிச்சைக்காரத்தனம் ஒரு லட்சம் கூட அல்லா உன்னை விட்டு கேட்டாங்க, கோடி கோடியா கேடு. அவன் உனக்கு எவ்வளவு கொடுத்தா நல்லதா அவ்வளவு கொடுப்பான். குழந்தை தகப்பன்ட்டு எல்லாம் கேக்குது. பத்து மாசத்து குழந்தை பிரியாணியும் கேக்குது. ஈரல் ஆக்கி வச்சா அதுலயும் கை போடான், பாஞ்சு விடுறான், முட்டை வச்சா அதுலயும் தகப்பன் கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். ஏன் குழந்தை நல்லா. அதே மாதிரி நீ என்ன வேணாலும் கேளு அல்லா கிட்ட, உனக்கு எது நல்லதோ அது அல்லா. ஆனா இந்த ராத்திரியில கேட்டுக்காங்க அல்லா. நீ கேட்கும் போதே ஒரு முறை நான் கேட்டதெல்லாம் கொடுக்காட்டி கோச்சுக்குவான் அந்த ஆள்கிட்ட. நான்சென்ஸ், நீ கோச்சிக்கிட்டு அல்லாஹ் என்னாச்சு? இன்னும் சில பேர் துவா கேட்கறதுக்கு முன்னாலே நான் கேட்பேன், கொடுக்கலன்னா உடனே கோச்சுக்குவேன். அந்த மாதிரி சில பேர் அந்த மாதிரி கேட்க துவா கேட்கணும். யாரெல்லாம் நான் நீ அனுமதி கொடுத்தே எல்லாம் கேட்பேன் உங்ககிட்ட, ஆனா நீ கொடுத்ததை நான் பொருந்திக் கொள்வேன். ஏன்னா நீ தெரிஞ்சு கொடுக்கிற, நீ ரப்பு எனக்கு, உனக்கு தான் தெரியும் எனக்கு எது நல்லது. அந்த உணர்வோட கேட்கணுங்க அல்லா கிட்ட. ரெண்டாவது என்ன கேட்கணும்? பிழை பொறுக்கத்தை. அல்லா அடிக்கடி அதிகமாக பிழை பொறுக்கத்தை. ஹதீஸை ஓதிவிட்டவங்க முன்னால் வல்லாஹி லா அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்வின் பேர சத்தியமா நாளொன்றுக்கு நான் பிழை பொறுக்கத்தை. ஏன்னா மனுஷன் குத்தம் செய்யாத நேரம் இது. நாமெல்லாம் என்னங்க மார்க்கம் ஞானம் இல்லாதனால அந்த ஒழுங்கா ஒது செய்யாம ஒழுங்கா எப்படியோ தொழுது விட்டோம். அதை பத்தி சொன்னா இப்ப தொழுகிறோம், தொழுது விட்டுருவோம். ஏதோ அலங்கோலமா பள்ளியாசல் போன தொழுது விட்டோம். பள்ளியாசல்ல போய் பார்த்தா சில பேர் ஒது செய்யும் போது என்னமோ மீன் பிடிக்கிறவன் வாய்க்கால ஏறமா பாருங்க, தெரியும் கிரு கிரு கிருன்னு இப்படி இப்படி ஊத்துறான் தண்ணியை. இங்க நனைஞ்சு பாதி நனையாம முழங்கை மொழி உள்பட ஒரு ரோமக்கால் நனைய விட்டா பரவு நேரம் வராது.
ஏன்னா அவசரமா போறாரா இமாம் ஜமாத்தை விட்டு போட்டு இப்படி இப்படி இருக்கிறான். அப்புறம் கால் எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இப்படி ரெண்டு கையால இறைக்கிறான், வயலுக்கு தண்ணி இறைக்கிறான். பின்னால குதிங்கால் நனையில கீழே கால் நனையில விரல்களுக்கு மத்தியில நனைய போய் தொழுகிறான். ஒது இல்லாம சஜ்தா செய்து ஹராமாச்சு. உன் ஒதுவே நிரப்பம் இல்லை, தொழுகை எப்படி கபூலாகும்? இந்த நிலையில என்ன நினைச்சிருக்கான்? நான் என்ன, நான் கெட்ட மனுஷனா, நான் என்னத்துக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும்? அன்பர்களே, பரிசுத்த நபி, எந்த பாவமற்ற அந்த பரிசுத்த நபி எதுக்கு இஸ்திக்பார் செஞ்சாங்க? நமக்கு இல்மு புகழ், நமக்கு அறிவு புகழ். அல்லாஹ் சொல்லா மன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கு. மன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கிறவனுடைய ரிஸ்க் அல்லாஹ் குறைக்க மாட்டான். நீ மலை அளவுக்கு பாவம் செஞ்ச சமுத்திர அளவு அததி ஜபதில் பிஹார் வந்த ஹதீஸ். சமுத்திரத்துல அலை அடிக்குது பாருங்க. சமுத்திர கரை மெரினா பீச் மட்டும் தானா? உலகத்துல சமுத்திரம் எவ்வளவு இருக்கு? அதிகமா கடல் தானுங்க இருக்கு. அப்ப எல்லா ஊருக்கும் கடல் கரை இருக்குல்ல, அந்த எல்லா ஊர் கடல் கரை அலை அடிக்குதுல்ல, அந்த அலையில நுரை இருக்கு பாருங்க. அந்த நுரைய அளவுக்கு நீ பாவம் செஞ்சிருந்தாலும் சேர்த்தான் என் அடியானே, என்ன விட்டு ஓடாதேன்றான். ஏன் வாசலை விட்டு எனக்கு வேற கதி இல்லை. ரெண்டாவது, என் மேல உனக்கு சந்தேகம் வேணாம், நான் மன்னிப்பேனோ இல்லையோன்னு மட்டும் நினைக்காது. அந்த மாதிரி சந்தேகம் தான் உனக்கு சைத்தான் தான் அந்த சந்தேகத்தை போடும். நண்பர்களே, அந்த சந்தேகத்தை சைத்தான் தான் போடுவான். என்னையுமா அல்லாஹ் மன்னிப்பான், அந்த சந்தேகம் வரக்கூடாது. சைத்தானுக்கு வர சந்தேகம். உன்னை எவ்வளவு மன்னிப்பாங்கிறது இப்ப நான் சொல்லிவிட்டா பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்காக பயப்படணும், இன்னும் கொஞ்சம் மனம் திறந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனா சில பாவங்களை செய்யாம இருக்க முடியாது, சகஜமா போயிடுச்சு உலக வாழ்க்கையில. என்ன செய்ய? உடனே உடனே இஸ்திக்ஃபார் வரும், உடனே உடனே இஸ்திக்ஃபார். ஒரு குத்தம் நடந்து போச்சு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்ன மன்னிச்சிடல, அல்லாஹ் என்ன மன்னிச்சிடல. அல்லாஹ் என்ன சொல்றான்? சதா என்கிட்ட மன்னிப்பு கேட்கிறவனுடைய ரிஸ்க் அவன் செஞ்ச பாவங்களுக்காக அவன் ரிஸ்க்ல பண்ணடி போடணும், குறைக்க மாட்டான். துனியாவில் அவனை சீக்கிரம் பிடிக்க மாட்டேன். ஏன் தவறு சார் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கான். நண்பர்களே, அதுல அல்லாஹு தாலாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு முஹம்மது ரசூலுல்லாஹி பாஷையில கேட்டான். அப்ப எனக்கு ஒரு புத்தி வந்துச்சு, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு நபியர்கள் சொன்னது அவங்க கேட்ட பாஷையில கேட்டா அல்லாஹ் கூட கொடுக்கும். அன்பர்களே, அல்லாஹ் மாதிரி மன்னிக்கிறது யாரும் இல்லை. அல்லாஹ் மன்னிக்கிறவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் மன்னிக்கிறவர்கள். அந்த மாதிரி குணம் அல்ல. அல்லாஹு தாலா அந்த குணத்தை கொடுத்துட்டால் என்ன, நாம அவுலியாக்களாக போயிடுவோம். நம்மகிட்ட மன்னிக்கிற குணம் ரொம்ப கம்மி, உடனே தண்டிக்கிற குணம் தான் ஜாஸ்தி. அல்லாஹ் தண்டிக்கிற குணம் இல்லை, மன்னிக்கிற குணம் ஜாஸ்தி. இன்னைக்கு இஷாவுல கூட ஹாஃப்ஸா முதல்ல காத்துல தான் ஓதுறான். லில்லாஹி மாஃபி சமாவாதி வந்தோம். எடுத்த எடுப்புல அல்லாஹ் அந்த செய்தியை சொல்லும் போது வான பூமியில இருக்கிறது எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். லில்லாஹி மாஃபி சமாவாதி வல்ல வயின் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு. நீங்க உங்க உள்ள இருக்கிறத மறைச்சாலும் சேர்த்தா வெளிப்படுத்தினாலும் சேர்த்தா யுஹாசிபுக்கும் பிஹில்லா. அல்லாஹ் கேட்பான்.
நீ அதை வெளியாக்குனாலும் மறைச்சாலும் அல்லாஹ் கேட்பான். சொல்லிவிட்டு அல்லாஹ் கேட்டு என்ன செய்வான்? யக்ஃபிரு லிமன் யஷா வ யுஅஸிபு மன் யஷா. அல்லாஹ் நாடியவர்களை மன்னிப்பான், அல்லாஹ் நாடியவர்களை தண்டி. இன்னைக்கு பராத்திரி ராவையில இஷாவில் ஓதுனா அங்கேயே எனக்கு அதே வந்து. ரெண்டாவது இன்னைக்கு ஃபஜர் ராவ ஓதுன சூறாவா தான். ஃபஜர்ல ரெண்டாவது ரக்காத்துல கடைசியில ஹாஃப்ஸா ஓதுனது வஸ்தக்ஃபிருல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம்னு முடிச்சான். சூரே முஸம்மிலா. வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் இடத்துல பிழை பொறுக்க தேடுங்க, இன்னல்லாஹ ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பிழை பொறுத்துக்கு செய்யும். அப்ப ஃபஜர்லயும் அதை கேட்டு வச்சிருந்தேன். ராத்திரி இஷாவில் வந்து அது ஓதுறா சொன்ன பராத்துக்கு தோதா மகஃபிரத்துலயும் ஆயத்தை ஓதுறா. நாமளும் அதையே சொல்லிவிடுவோம். அல்லாஹ் எவ்வளவு மன்னிப்பான்னு சொல்லிவிட்டா என்ன சொல்றது? ஒரு பக்கம் எனக்கு பயமா வரும். சில பேர் அப்படியே சொல்றாங்க, அசரத்து இன்னைக்கு ஃப்ரீயா திறந்து விட்டாங்க அல்லாஹ்வுடைய மன்னிப்பு பத்தி, அல்லாஹ்வுடைய மகஃபிரத்து பத்தி, விடுறா வண்டி எடுத்தாங்க. அந்த மாதிரி ஆவரேஜ் கணக்கு பார்க்கறது ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த வாழ்த்து கேட்டு ஆவரேஜ் கணக்கு போடுறது ரொம்ப பேர் இருக்கிறான். அந்த ஆபத்து எப்படி வரும் சொல்லி ஆவரேஜ் கணக்கு. ஒரு சந்தைக்கு பழைய காலத்துல மாட்டு வண்டி தானே, ரெட்டு மாட்டு வண்டி. அந்த காலத்துல ஆத்து ஆறுகளுக்கெல்லாம் எல்லாம் பாலம் கிடையாது. மிகுதமான ஆத்துல இறங்கி வண்டி போகும். நீங்க தான் இப்போ டவுன்ல இருந்து நீங்க உங்களுக்கு தெரியாது, எங்க பார்த்தாலும் பாலம் போட்டிருக்கிறான். எங்க பக்கம் காவேரி குளத்துல வண்டியே ஆத்துல இறங்கி போகும். அப்போ ஒரு வண்டியில சரக்கு ஏற்றிக்கிட்டு போனா அந்த சொத்து, அந்த வண்டியில இருக்க சரக்கு சொந்தக்காரன் வேலைக்காரன் வண்டிக்காரனை கூப்பிட்டு ஒரு களிய கையில கொடுத்து, களின கம்பு கொடுத்து, எந்த எந்த இடத்துல எவ்வளவு ஆழம் இருக்கு, தண்ணி வந்து கிட்டத்தட்ட நூறு அடி அகலத்துக்கு தண்ணி ஓடுது. ஓரத்துல இறங்கி பார்த்தா தண்ணி ஒரு அங்குலம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போனா ஒரு அடி இருக்கு, இன்னும் கொஞ்சம் போனா ஒன்றரை அடி இருக்கு, இப்படியா இருக்கு தண்ணி இருக்கு. அப்ப நடுப்புற கொஞ்சம் ஆழம் கூட இருக்கு. இவன் ஒரு கம்பை கொடுத்து எங்க எங்க ஒரு பத்து இடத்துல அளந்துட்டு வந்துட்டான், எந்தெந்த இடத்துல எவ்வளவு ஆழம் இருக்கு. இவன் ஒரு இடத்துல கம்பு வச்சா முக்கால் அடி இருந்துச்சு, அடுத்தாப்புல வச்சா ஒன்றரை அடி இருந்துச்சு, அடுத்தாப்புல வச்சா ரெண்டு அடி இருந்துச்சு, ஒரு இடத்துல வச்சா ஏழு அடி இருந்துச்சு, இப்படியா அளந்தான். இப்ப ஏழு அடி தண்ணி இருக்கிற இடத்துல வண்டி போனா என்ன ஆகும்? ஏழு அடின்னு சொன்னா வண்டியினுடைய சக்கரம் இருக்கு, அதை தாண்டி போயிடும், மாடு முங்கி போயிடும். மாடு நாலு அடி தான் இருக்கும். இப்ப ஏழு அடியும் ஒரு இடத்துல தண்ணி போகுது, மறுபடியும் ஏழு அடி தாண்டோட மூணே முக்கால், ரெண்டரை, ஒன்னே கால், ஒரு இன்ச்சு அப்படி போகுது. இவன் பத்து இடத்துல அளவு எடுத்துட்டு சொன்னானே, எடுத்துட்டு வந்தோன்னு பத்தையும் கூட்டினான், கூட்டி டோட்டல்ல ஆவரேஜ் பண்ணிட்டான். பத்தால வகுத்து பத்தால வகுத்து பார்த்தா ஆவரேஜ் கணக்கு குறைஞ்சு விடுறா வண்டி எடுத்தான். அந்த மாதிரி ஆளுங்க ரொம்ப பேர் இருக்காங்க சொன்னேன். அதனால நான் ரொம்ப பயப்படுறேன். மத்தபடி கயர் அல்லாவுடைய நீ என்ன கெட்டு போனாலும் சத்தம் அல்லாவுடைய வாசல விட, என்ன செஞ்சுட்டாலும் சத்தம், அதை நான் திறந்து சொல்ல வேணும். அல்லாவுடைய வாசலை மட்டும் விடாது. அல்லாவுடைய ரஹமத்துல நற்றுதல் கெட்டு போறதுதான் ஆக பெரிய பாவம். என்னையுமா அல்லாஹ் மன்னிப்பான் என்று நினைப்பானே அவனை விட பெரிய பாவி அல்லாஹ் கிடையாது. ஏன் அப்ப அல்லாஹ் அவன் லேசி கண்டான்.
அல்லாஹ் லேசி கண்டான். அந்த ஹஜ்ஜுடைய ஹதீசுகள்ல ஹஜ்ஜுடைய சிறப்புல எழுதுறாங்க, அரஃபாவுடைய மைதானத்துல ஒரு நிமிஷம் ஒரு வினாடி நேரம் யார் தங்கிட்டார், ஏன்னா அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, அரஃபாவுல தங்காதவனுக்கு ஹஜ்ஜு கிடையாது. அரஃபா மைதானத்தில் தங்கினாதான் ஹஜ்ஜு நிறைவேறும். ஒரு நிமிஷமாக தங்கியதான் அரஃபாவுல கால் வச்சுதான் ஆகும். அப்ப அரஃபாவுடைய மைதானத்துல வந்து ஒரு நிமிஷம் நேரம் தங்கிட்டு அந்த ஹாஜி ஹஜ்ஜு இப்படி ஹஜ்ஜு செய்தும் என்னை நான் மன்னிக்கப்பட இல்லை என்று நினைப்பானேயானால் பெரும்பாவின்னு எழுதிடுவான். என்னையும் என் ரசூலையும் கேவலப்படுத்திட்டான். ஹஜ்ஜு செய்தவனை அன்று பிறந்த பாலகனை தாய் வயிற்று விட்டு வெளியே வந்த குழந்தை எப்படி எந்த பாவத்தை விட்டும் பரிசுத்தமானதோ அந்த மாதிரி பரிசுத்தமாயிடுறான்னு நானும் என் ரசூலும் சொல்லி இருக்க, ஹஜ்ஜு செஞ்சவன் என்னையுமா அல்லாஹ் மன்னிச்சிருப்பான்னு நினைக்கிறான், பெரும் பாவின்னு எழுதிடுவான். உங்க ஜாட காமிச்சுட்டே விளங்கிங்க, என்ன விளங்கிச்சு? அல்ல மன்னிக்க கூடிய அல்லாவே அல்லாஹ் என்னன்னு மன்னிப்பான். இப்ப நாமளே சில பேர் சில பேருக்கு இவரையுமா மன்னிப்பான் அப்படி ஒரு ஜமாத்து இப்ப கிளம்பிருக்கு. அவனுக்கு வேலை என்ன, எல்லாத்தையும் வாது சொல்லி நரகத்துல போட்டு அவன் போய் நிம்மதியா தூங்குறான். ஏன்னா எல்லா நரகத்துல போயிட்டா சொர்க்கத்துல இடம் விசாலமா இருக்கு. நானும் பைஜாதிக்குள்ளேயே போயிட்டான், அவனை தான் முந்தி பிடிச்சி உள்ள போடுவான். ஏன் என்னுடைய அடியார்களை ரஹமத்துல நட்சத்திரம் விட்டு போக செஞ்சு அயோக்கியன், ஏன் சொர்க்கம் எவ்வளவு விசாலமா, என் மன்னிப்பு எவ்வளவு விசாலமா இருக்கு. நாம செய்யற குற்றத்தினால அல்லாவுக்கு ஒண்ணும் கெடுதி இல்லைங்க. அல்லாஹ் வருத்தப்படுறது எதுக்கு? உனக்கு ஏன் இடைஞ்சல் செஞ்சுக்கிட்டு, எனக்கு மாறு செய்வது கொண்டு உனக்கு நீ இடைஞ்சல் செஞ்சுக்கிட்டேன், அதனால உன் மேல வருத்தப்பட்டு நீ மாறு செஞ்சு எனக்கு என்ன இடைஞ்சல் இருக்கு? அதனால அன்பர்களே அல்லாஹ் மன்னிச்சிடறான். எப்ப மன்னிக்கிறான்? அல்லாஹ் மன்னிப்பு கேட்டான். அப்ப சதா மன்னிப்பு கேளுங்க, மன்னிச்சிடறான். இன்னைக்கு ராவு என்ன சொல்றான்? ஹல் மின் முஸ்தக்ஃபிரின், செஞ்ச பாவங்களுக்கு இப்ப மன்னிப்பு கேட்கிறாள் யாரு சொல்லுங்க. இப்ப கேளு மன்னிச்சிடன்னு அர்த்தம். நான் என்ன சொல்றேன், என்ன விளங்கி இருக்கிற மாதிரி உங்களுக்கு விளக்க முடியல. அந்த ஆற்றல் எல்லாம் சமது மௌலானா கொடுத்திருக்கிறான். ஆனால் அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். சமது மௌலானா என்ன சொல்றாங்க, இல்ல சர்க்கார் பயான கேட்டு கேட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பயான கேட்கறதுக்கு மன்னிப்பு கூட நீங்க பயான கேட்கறதுக்கு மன்னிச்சிருவாங்க. இந்த வாயால சொல்லிவிட்டு மன்னிச்சுட்டாடா, இதுக்கு மேல யாராச்சும் வசுவாசி வந்தா நீ மாட்டிக்க வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் மன்னிச்சுட்டான், மஜ்லிஸ்ல வந்துடுறான். என்ன நான் ஹதீஸ் ஆதாரமா சொல்றேன், நான் சொன்னதுனாலே இல்லை, அல்லாஹ் ரசூலுடைய அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஹதீஸை ஆதாரமா சொல்றேன். இந்த புனிதமிக்க இரவையில எங்க நம்மள இங்க அல்லாஹ் ஒன்று திரட்டினானோ மன்னிப்பதற்காகத்தான் திரட்டினா மன்னிச்சு விட்டான். ஆனா இப்ப மறுபடியும் உடனே இப்பதான் மன்னிச்சுட்டானே மறுபடியும் ஆரம்பிப்போன்னு ஆரம்பிக்காது. ஃபஜருக்கு பின்னால செஞ்சுக்கு, ஃபஜருக்கு பிறகு என்ன தவறு அது ஆட்டோமேட்டிக்கா அது ஆகிறதாகத்தான் செய்யும், யாரும் குறுக்க நிக்க முடியாது. மறுபடியும் சும்மா இருக்காது. அதை பாருங்க, சைத்தான் ஒரு யோசனை சொல்லுவான். ஆமா நீ தௌபா செஞ்சு நீ தௌபா செஞ்சு மறுபடியும் அந்த பாவத்தை செஞ்ச, அப்புறம் இப்ப தௌபா செஞ்சு என்ன செய்வேன்? இப்ப தௌபா செஞ்சு மறுபடியும் செய்யாம இருக்க போறியா? மறுபடியும் அந்த மாதிரி பாவம் செய்வேன் என்று சைத்தான் சொல்லி தௌபா செய்யாம தடுத்துருவான். பாருங்க சைத்தானுடைய சூழ்ச்சிகளை. என் ஷைக் நாயகம் எனக்கு சொன்னாங்க, அல்லாஹ் கா மாரிஃபா பட்லியே பாதரா சைத்தான் கி மாரிஃபத் பி சீக்கோ, சைத்தானுடைய மாரிஃபத்து கொஞ்சம் படிக்கணும்ட்டான். அவன் இப்படி ஒரு யோசனை சொல்லுவானா, அவன் ஷபே பராத்ராவு வந்து அழுது தௌபா செஞ்சு அல்லாஹ் அவனை மன்னிச்சுட்டான். நீ மறுபடியும் எங்க சும்மா இருந்து மறுபடியும் தௌபா பாவம் செஞ்ச, லைலத்துல் கத்ர் வந்து தௌபா செஞ்சுக்க, லைலத்துல் கத்ர் வந்து தௌபா செஞ்சுக்க, விளங்குச்சுங்களா? அல்லாஹ் அதுக்கு தாங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து நல்ல இரவுகளை புனிதமிக்க நாள்களை வச்சுக்கிட்டே இருக்கிறான். ஜும்மா தொழுதுக்கு மன்னிப்பு தேடிக்க, அஞ்சு வேளை தொழுதுக்கு மன்னிப்பு கிடைக்க, நோன்பு வச்சுக்க மன்னிப்பு தேடிக்க. மார்க்கத்தினுடைய எல்லா அமல்களும் எதுக்குன்னு கேட்டா மன்னிப்பு தேடும். நோன்பு வச்சு கடைசியில நோன்பு திறக்கும் போது என்ன கேட்கணும்? யாரெல்லாம் நோன்பு வச்சிருக்கிறேன் ஒரு லட்சம் ரூபாய் அது கேட்க சொல்லலாம், என் அடியான எல்லாம் நான் கொடுக்கிறேன், இப்ப கொடுக்காம இருக்கிற காரணம் உன் மேல கொஞ்சம் வருத்தம், நீ செஞ்ச அயோக்கியத்தனங்களால உன் பேர்ல வருத்தம் வந்திருக்கிறது. ஓ என் வருத்தத்தை மாத்திக்க, என் வருத்தத்தை மாத்துறதுக்கு நீ பகலெல்லாம் நோன்பு வச்ச, என் உத்தரவு கட்டுப்பட்டு நோன்பு வச்ச. இப்ப நோன்பு வச்ச நீ என்ன சொல்லிவிட்டு நோன்பு திறக்கும் போது அல்லாஹ் அக்பர், நோன்பு வச்ச வாயால என்னிடத்துல கேளு, யாரெல்லாம் உனக்கு மாறும் செஞ்சிருக்கிறேன், அதே நேரத்துல இந்த பகல் பதினாலு மணி நேரம் ஒரு வாய்க்குள்ள தண்டையில தண்ணீர் கூட கசியாம காப்பாத்திருக்கிறது, உன்னை சந்தோஷப்படுத்திருக்க. ஒரு முறையில உன்னை வருத்தப்படுத்திருக்கிறான் ஆனா நோன்பு வச்சு உன்னை சந்தோஷப்படுத்திருக்கிறேன். நான் உன்னை வருத்தப்படுத்தினேன் ரமலானுக்கு முன்னால, அதை மன்னிச்சிரு அல்லான்னு சொல்லி மன்னிச்சிட்டேன். ரமலானுங்கிற பதத்துக்கு அர்த்தமே என்னன்னா அது கரிக்கக்கூடிய ரமலான்னா கரித்தல், கரிச்சு கொடு. பதினோரு மாசத்தினுடைய பாவத்தை பஸ்பமா சாம்பல் ஆக்கி விடுவாங்க. ரமலானுடைய நோன்பு மட்டும் ஒரு மனுஷன் முப்பது நோன்பு வச்சு தராவி தொழுதுட்டா, அன்பர்களே ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, மனுஷன் மௌத்தா போறதுக்கு ரெண்டு நேரம் நல்ல நேரம், சுத்தமா அதாவது கிளியர் சர்டிபிகேட்டோட போறது. ஒன்று ஹஜ்ஜி செஞ்ச பிறகு மௌத்து வரும், அல்லது ரமலானுடைய நோன்பு முடிச்சதுக்கு பிறகு மௌத்து வரும். ஏன்னா ரமலானுடைய நோன்புன்னு அதே மாதிரி மனுஷன் முப்பது நாள் நோன்பு வச்சு தராவி தொழுதுட்டா, முப்பது நாள்னா ரமலான் இருபத்தி ஒன்பதாம் தான் என்ன செய்யுது? ஒருத்தர் உள்ள யோசனை செஞ்சுட்டே இருப்பார். ஏன்னா இதுல எல்லாம் கெட்டிக்கார பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. அதுக்கு ரமலான் முப்பது நோன்புங்கிற மாசமே இருபத்தி ஒன்பதாம் தான் என்ன செய்யுது? இருபத்தி ஒன்பதாம் தான் இருபத்தி ஒன்பது தான் ரமலான் மாசத்துல நோன்பு வைக்க சொன்னாங்க. நோன்பு வச்சு நோன்பு திறக்கும் போது என்ன கேட்கணுமா? இரு லோக ரட்சகர் என்ன கேட்டாங்க தெரியுங்களா? பெருமானார் சொன்னாங்க, யா வாசியல் ஃபத்லி இக்ஃபிர்லி, விசாலமான கொடையாளனே. ஃபலாயில ரமலான் தப்லீக் ஜமாத்துக்காரங்க வச்சு படிக்கிற கிதாப் எடுத்து படிச்சு பாருங்க. யா வாசியல் ஃபத்லி, விசாலமான கொடையாளனே, இக்ஃபிர்லி, இதை மன்னிச்சிருந்து கேட்டாங்க. நபிக்கு பாவம் இருக்கா? நபிக்கு பாவம் இருக்குன்னு ஒரு மனுஷன் சொல்வானேயானால் நரகத்துக்கு போகும்.
நபிக்கு தன்னு பண்ணையரு, நபிமார்களுக்கு பாவம் இல்லை. இப்ப சில முட்டாள் முளைச்சிருக்கிறான், அவர்களுக்கு பாவம் சொல்லிக்கிறான். நபி பாவம் செஞ்சாங்கன்னா சந்தேகப்பட வேண்டியதான். எப்ப பாவம் செஞ்சாங்களோ விட்டுருப்பாங்க, சரத்து குரான்ல விட்டுருப்பாங்க, ஹதீஸ்ல விட்டுருப்பாங்க, சொல்ல சந்தேகப்பட்டுருப்பாங்க. ஆஹ் நபிமார்கள் பாவத்தை விட்டு பரிசுத்தமாக, பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். இவ புதுசா சில பேர் முளைச்சிருக்கிறான். மனுஷன் தானங்க, மனுஷன் தானங்க அவனும் செஞ்சது. ஏன்னா இந்த அயோக்கிய தன் மாதிரி வர. இப்ப ரொம்ப பேரும் நபி மனுஷனை போல மனுஷனை போலங்கிறாங்க. மனுஷனை போலன்னா நம்மள மாதிரி விளங்குறான். ஏன்னா அவன் உண்மையில அயோக்கியன். அரபியில ஒரு பழமொழி இருக்கு, அல் மரு யகீசு அலா நப்சி. எப்பவுமே ஒரு மனுஷன் இருக்கிறான்னு அவன் தன்னை மாதிரியே தான் பிறர் நினைப்பான். ஜினா செய்யறவனா இருப்பான், பல பேர் குடிய கெடுத்திருப்பான், பல பேருடைய கற்பு அடிச்சிருப்பான். அவன் எப்போ யார பார்த்தாலும் தன்னை மாதிரி வழங்குவான். ஆஹா, இவன் வந்திருக்கிறான வீட்டுல ஏதாச்சும் நம்ம பிள்ளை குட்டி கெடுத்துட்டு போவான். ஏன்னா இவன் அதே பழக்கம் உள்ளவன், அந்த தொழில் செஞ்சு விளங்குனா. திருட்டு பய இருக்கிறாங்க, யார பார்த்தாலும் திருட நினைப்பான். அந்த மாதிரி சில மானங்கெட்டவர்கள் தன்னை பத்தி தன்னை மாதிரி விளங்க ஆரம்பிச்சுட்டான். மனிதனை கடந்து ரசூலை வழங்குறான். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பாதுகாப்பாங்க. தன்னை மாதிரி பிற முஸ்லிம் சகோதரர்கள் கூட வழங்கும். இப்ப நான் பாவியான அடியா இருக்கணும், எல்லாரும் என்ன மாதிரி பாவின்னு விளங்கக்கூடாது, அது அயோக்கியதான். மற்றபடி என்ன நினைக்கணும்? எல்லோரும் நல்லவர்கள். என்றைக்கு நான் நல்லவன் ஆவேனோ எல்லாரும் நல்லவர்கள். என்னைக்கு நான் நல்லவன் ஆகணும்? எப்ப எந்த மஜ்லிஸ் இப்ப நீங்க உங்கள்ட்ட வேகமா பேசுற சிங்கம் மாதிரி உள்ள என்ன துவா கேட்கறது தெரியுங்களா? யாரெல்லாம் இந்த பராத் இரவுல இங்கே விஜயம் அளித்தவர்கள் எல்லாரையும் நீ மன்னிக்கிற ரப்பே, இவங்களுடைய பரக்கத்துல என்ன மறந்துடாத, என்ன சேர்த்து மன்னிச்சிருந்தா நான் துவா கேட்கிறேன். உங்களுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளார அதை வச்சுக்கிட்டு இருக்கிற வெளியில சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க அவ்வளவு பெரிய பாவி, எங்களுக்கு என்னது பயன் செய்ய வந்தீங்க? சில பேர் சபையில் ஏறணும்னு நான் மா பாவியாக்கும், நான் செய்யாத பாவம் ஒண்ணு மிச்சம் இல்லை, அந்த மாதிரி பாவி நான் சொன்னா வாது கேட்கறவனுக்கு என்ன வரும்? வாது கேட்கறவன் என்ன நினைப்பான்? இவ்வளவு பாவம் செஞ்சாலும் இந்த ஆள் என்னத்துக்கு பயன் செய்ய வந்திருக்கிறார்? அதனால நான் உண்மையில எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் இப்ப உங்கள்கிட்ட பேசும்போது நல்லவன் மாதிரி தான் பேசியாகணும். இல்லைன்னா என் வாழ்க்கை பல பலன் அளிக்காது. உள்ளுக்குள்ளால என்ன செஞ்சுக்கிறேன் நான்? அன்பர்களே, உதாரணம் சொல்றேன். அரசகுமாரன் தப்பு செஞ்சார், அரசகுமாரன் தப்பு செஞ்சார், அரசன் கட்டளை எடுத்தான், சவுக்கால் அடிவார். சவுக்கால யார் அடிப்பான்? அரச கட்டளை ஏற்று சவுக்கால் அடிக்கிற சாதா ஒரு சிப்பந்தியா இருப்பான். ஒரு சாதா சிப்பந்தி யாருக்கு சவுக்கு அடிக்கிறான்? அரசகுமாரருக்கு. ஏன்? அரச கட்டளை. ஆனா சவுக்கு அடிக்கும் போது என்ன நினைப்பான்? இந்த அரச குமாரரை சவுக்கு அடிக்கிற அளவுக்கு ஒரு சாதா ஆளுக்கு பவர் கொடுத்திருக்கிறார் அரசர். ஆனா சட்டத்தை திருப்பினார் ஏன்னா கதியை தான் விளங்குச்சுங்களா? அதே மாதிரி சில பாவியான அடியார்களுக்கு பூமியில அல்லாஹ் ஆதிக்கம் கொடுத்துறான் மார்க்கம் சொல்றது. என்ன, கேட்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியவனோட நல்லவர்களாக இருப்பாங்க. அந்த பார்வையில அதை அடிப்படையா வச்சுதான் உங்களை பார்த்து பேசுறேன். நான் ஆரம்பிக்கும் போது பார்த்தேன், அப்படியே மெதுவா பார்த்தேன், யாருதான் இங்க யாருமே என்னை விட ஒரு அந்தஸ்துல குறைஞ்ச மனுஷன் இல்லையே, எல்லாரும் இப்படி வலிமார்களா உட்கார்ந்துருக்கிறாங்க, ஈமான நெஞ்சில தாங்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க, திருக்கரிமாவை சுமந்துட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, எவ்வளவு பாவ கிரியைகளோட தப்பியவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. இவர்களுக்கு பாவம் செஞ்சு என்ன சொல்ல வச்சிருக்கிறாங்க? அல்லா பொறுத்தாலும் பதில் செஞ்சு இவர்களுக்கு சொல்லு, உன் பாவத்தையும் சேர்த்து மன்னிச்சு.
நான் இவர்களை எவ்வளவு மன்னிப்பேங்கிறத மட்டும் இவர்களுக்கு அளந்து சொல்லிவிடு. இவர்களை அந்த அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பத்தி நம்பிக்கை உண்டாக்கு, உன்னை சேர்த்து மன்னிச்சிருந்தாங்க. அதுக்காக உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு கொஞ்சம் கேட்டுங்க, அல்லாஹ் எவ்வளவு மன்னிப்பாங்கிறது கேட்டு தெரிஞ்சுக்குங்க, அதான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சைத்தான் இங்க பார்த்தாலும் ஒரு வருஷம் மசலா என்ன சொன்னேன், இப்ப தௌபா செஞ்சு ஷபே பராத் ராத்திரி இல்ல, மறுபடியும் இன்னும் நாலு நாளுக்கு பாவம் செய்ய போற, தௌபா செஞ்சு என்ன செய்யுதுன்னுவான். இல்ல, நீ தௌபாவுக்கு பிறகு மறுபடியும் அந்த பாவத்தை செய்திட்டாலும் முந்தின தௌபா பழுதாகாது. மார்க்க சட்டப்படி ஹதீஸ் படி அந்த தௌபா தௌபா தான். அது வரைக்கும் நீங்க செஞ்ச பாவம் சுத்தமா மன்னிக்கப்பட்டு போச்சு. தௌபாவுக்கு பிறகு மறுபடி பாவம் செஞ்ச மறுபடி பட்டவன் இல்லை, மறுபடி தௌபா செஞ்சுக்க. அப்போ வந்து சைத்தான் சொல்லுவான், மறுபடி தௌபா செஞ்சு என்ன செய்யும்? என்ன கேட்டாங்க நபியர்கள், யார சொல்றா இப்படி செஞ்சு செஞ்சு இப்படி தௌபா செஞ்சா எது வரைக்கும் அல்லாஹ் மன்னிப்பான்? எது வரைக்கும் நீ தௌபா செய்யோ அது வரைக்கும் மன்னிச்சுட்டு தான். அடி நீ தௌபா செய்ய சளைய இல்லை, சளைக்க இல்லை, நீ அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்க நீ சளைக்கையில பின்வாங்க இல்லை, அல்லாஹ் மன்னிக்கிறதுன்னு பின்வாங்க. அதனால தாராளமா செய்யுங்கன்னு அர்த்தம் இல்ல, அது அர்த்தம் அல்ல, அதுல தப்பா மிஸ்யூஸ் பண்ணிக்கூடாது. ஹாசில கலாம் இந்த புனிதமிக்க இரவு இல்லை மகஃபிரத்துக்கு ரெண்டு ஒரு செய்தி சொல்லிவிடுறேன், அதுக்கு பிறகு மற்ற செய்திகளும் இருக்கு. ஒரு சின்ன கதை சொல்றேங்க, எவ்வளவு மன்னிக்கிறான் தான் சின்ன சின்ன காரியத்துல மன்னிச்சிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க என் பேர்ல ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருங்க, என் பேர்ல ஸலவாத்து சொல்லுங்க, எதனுடனே ஐங்கால தொழுகையுடனே நீங்க ஸலவாத்து சொல்லுங்க, ஐங்கால தொழுதுங்க, என் பேர்ல ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருங்க, உங்க கையை பிடிச்சி சொர்க்கம் கொண்டு போயிடுறேன்.